குருவே சரணம் சரணம்.
நமஸ்காரம் குருதேவரே. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமத்தில் வசிக்கிறேன், திருப்பத்தூர் மாவட்டம். இன்று நான் சனி சனிக்கிழமைக்குரிய சனி பகவானுடைய மந்திரத்தை ஜெபித்து மூலாதார தியானம் செய்தேன். அந்த தியானம் எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. தியானத்தில் ரொம்ப ஆழமான ஓய்வை உணர்ந்தேன். அதே போல் என்னுடைய உடல் ரொம்ப பெரிதாக இருப்பதாக உணர்ந்தேன். இந்த அனுபவம் மிகவும் நன்றாக இருந்தது. மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.